பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை நடத்தும் பாடத்திட்டத்தில் சாதி ஒழிப்பு கல்வித்துறைக்கான இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு முன்னால் என்னை தொடர்ந்து உரையாற்றவிருக்கின்ற பல்வேறு துறைகளை சேர்ந்த தோழர்களே, அறிஞர் பெருமக்களே, மிகுந்த முனைப்புடன் முயற்சியுடன் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையின் தோழர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர்களே, அன்புக்குரிய மாணவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, மற்ற இயக்கங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரத்தையும் இங்கு கூடியிருக்கக்கூடிய அவையில் இருப்பவர்கள் நாங்கள் பேசுகிற செய்திகளை எல்லாம் அறிந்தவர்கள் என்பதோடு அதை பற்றி தோழர் கஜேந்திரபாபு அவர்கள் சொன்னதை போல ஆய்விலும் களப்பணியிலும் ஈடுபட்டிருக்கிறவர்கள் என்கிற காரணத்தினால் நாங்கள் மிகைப்படுத்தி சொல்லுவதற்கோ கூடுதலாக பேசுவதற்கோ தேவையில்லை என்கிற புரிதலோடு என்னுடைய கருத்துக்களை நான் சுருக்கமாக முன்வைக்க விரும்புகிறேன். முதலாவது, இத்தகைய ஒரு ஆய்வை நடத்தி பல்வேறு கருத்தரங்கங்களை நடத்தி அந்த கருத்தரங்கங்களில் பேசப்பட்ட எழுதப்பட்ட கட்டுரைகளின் தொகுப்பு என்பது ஒரு கல்வி சார்ந்த அகடமிக் அட்டெம்ப்ட் என்று சொல்லுவார்கள். அவற்றை படிக்கும் பொழுதே சோர்வு வந்துவிடும் அல்லது தூக்கம் வந்துவிடும். என்றால் பெரும்பாலும் கல்வியாளர்களுடைய கட்டுரைகள் என்பவை அவர்களுடைய ஆய்வுகளின் அடிப்படையில் எழுதப்படும் பொழுது நாம் அதற்குள் பயணிப்பதற்கு கொஞ்சம் தாமதம் ஆகும். ஆனால் இந்த நூலில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டுரையும் ஒரு பெரிய ஆய்வு பொருளை எப்படி படிக்கிறவர்கள் உடனடியாக புரிந்து கொள்ளவும் அதில் ஈடுபடவும் அடுத்து ஆர்வமாக படித்து முடிப்பதற்கும் உரிய வகையில் பேசப்பட்டிருக்கலாம் அல்லது எழுதி தொகுத்திருக்கலாம். அதன் சுவை குன்றாமல் படிக்கிறவர்களுக்கு அதன் பயனை உணரச் செய்கிற ஒரு பெரிய பணியாக இது இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நூலை இந்த அளவுக்கான ஒரு தன்மையோடு உருவாக்குவது மிக பெரிய பணி.
அந்த பணியை செய்ததற்காக இந்த நூலை உருவாக்குவதற்கு எவ்வளவு உழைத்திருப்பார்கள் என்பது எனக்கு புரிகிறது. தோழர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களுக்கும் அவரோடு இந்த பணியில் ஈடுபட்ட தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் முதலில் தெரிவிக்க விரும்புகிறேன். இரண்டாவது, இது தேர்ந்தெடுக்கிற தலைப்பு என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும், எல்லா இயக்கங்களுக்கும் தெரியும், அமைப்புகளுக்கும் தெரியும். ஆனால் இதற்கென்று ஒரு தனி குழுவையோ அல்லது ஒரு பிரிவையோ அமைத்து அந்தந்த சார்பில் இருந்து இதற்கான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பில்லை அல்லது சூழல் இல்லை அல்லது செய்யவில்லை, ஏதோ ஒன்று. ஆனால் இதை மட்டுமே நோக்கமாக கொண்டு ஒரு அமைப்பு செயல்படுவது, அவருடைய பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை எத்தனை பணிகளை செய்து வருகின்றது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். நீதிமன்றத்திற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாகவும் வீதியில் இறங்கி போராடுவதாக இருந்தாலும் அங்கு கூடுகிறவர்கள் எத்தனை பேர் என்கிற கவலை இல்லாமல் இதை நாம் செய்யாவிட்டால் வேறு யார்தான் செய்ய போகிறார்கள் என்கிற அந்த தந்தை பெரியாருடைய கேள்வியோடு வேறு எவரும் செய்ய முன்வராத இந்த பணியை எடுத்துக்கொண்டு செய்வதற்கு உண்மையிலேயே பொதுப்பள்ளிக்கான மாநில மேடைக்கு இந்த தமிழ் சமுதாயம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. தமிழ் சமுதாயம் என்பது அவர்கள் இயங்குகிற தளம் என்பதனால் இங்கு, ஆனால் இதனுடைய விரிவு இங்கு செயல்படுத்தப்படுகிற ஒவ்வொரு அவர்களுடைய முயற்சியும் இந்தியா முழுவதும் எதிரொலிப்பதற்கு தகுதியான பயன் விளைவிக்கக்கூடிய முயற்சிகள். அதற்கு நாம் எந்த வகையிலேனும் ஒரு பங்களிப்பையோ ஒத்துழைப்பையோ அளிக்க முடியும் என்றால் நம்முடைய சமூக பொறுப்பை சரியாக நிறைவேற்றியவர்களாக இருப்போம் என்கிற பொறுப்புணர்ச்சியை இந்த நூல் ஏற்படுத்துகிறது. அணுகுமுறை என்று ஒன்று இருக்கிறது. எல்லோரையும் ஒன்றாக பார்ப்பது, ஒரு இந்த சாதி அந்த சாதி என்று எந்த சாதியையும் குறிப்பிட்டு மட்டப்படுத்துவது அல்லது புகழ்வது அல்லது அவர்கள் அத்தனை பேரும் வெறியர்கள் என்று சொல்லிவிடுவது எளிது. ஆனால் இந்த சமூக அமைப்புக்குள் இருந்து யாரையெல்லாம் நாம் விமர்சனத்துக்கு உள்ளாக்குகிறோமோ அவர்களைத்தான் மாற்றுவதற்காக பாடுபட்டு கொண்டும் இருக்கிறோம். இது எவ்வளவு ஒரு கடுமையான பணி. அவர் சரியில்லை, அந்த பையன் இப்படி வளர்றான் அப்படின்னா அந்த பையனை சுற்றி இருப்பவர்கள் யார்? அவர்களிடம் இருந்து அந்த பையனை மட்டும் நாம் காப்பாற்ற முடியாது. அவர்களையும் சேர்த்துதான் திருத்தியாக வேண்டும், காப்பாற்றியாக வேண்டும். அவர்களை சரிப்படுத்துவதுதான் சமூகத்தை காப்பாற்றுகிற ஒரு செயல்.
இந்த ஆய்வுகளோடு அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய கருத்தரங்கங்கள், அவற்றில் சொல்லப்பட்டிருக்கிற தரவுகள். பேராசிரியர் அரங்கமல்லிகா அவர்களுடைய உரையின் ஒரு பகுதியைத்தான் நான் கேட்க முடிந்தது. இன்னும் நம்முடைய தோழர் பாலபாரதி அவர்கள் இங்கு அவருடைய அனுபவத்தோடும் நூலை பற்றியும் குறிப்பிடவிருக்கிறார். ஆகவே நான் என்னை இதில் சற்று சிந்திக்க வைத்த சில செய்தியை மட்டும் சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். ஒன்று, பெரியவர்கள், பேராசிரியர்கள், ஆய்வாளர்களுடைய கட்டுரைகள் அதற்குரிய கனமான செய்திகளோடு கிடக்கின்றன. அது எப்பொழுதும் நாங்கள் எங்கு பேச வேண்டும் என்றாலும் ஒரு ரெஃபரன்ஸ் புத்தகத்தை போல இதனை பயன்படுத்தி கொள்ளுகிற அளவுக்கு தரமானவை. அதனுடைய பின்னால் மிக மெலிதாக ஒரு 2-3 பக்கத்தில் இளம் உள்ளங்களுடைய கட்டுரைகள் இருக்கின்றன. அந்த கட்டுரைகளில் ஆராய்ச்சி நெறிமுறைகள் இல்லை. இதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதற்கான பூச்சிகள் இல்லை. அவர்கள் உணர்ந்ததை மட்டும் சொல்லுகிறார்கள். சில கட்டுரைகள் பெரியவர்களுடைய அறிவுரையோடு எழுதப்பட்டிருக்கின்றன என்றது தெரிகிறது. அது தப்பில்லை. பெரியவங்க எதுக்கோ அறிவுரை சொல்லி எழுத வைக்கிறாங்க, என்னென்னத்தையோ குழந்தைங்க பேர்லையும் குழந்தைங்க தலையிலையும் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஏதோ இந்த நல்ல சில கருத்துக்களை பெரியவர்கள் அறிவுரையோடு அவர்கள் எழுதியதில் தவறு இல்லை. அந்த பாதையிலேயே அவர்கள் தொடர்ந்து விட்டால் உண்மையிலேயே பல சிந்தனை செல்வங்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை அந்த கட்டுரைகள் சொல்லுகின்றன. அதில் சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று இலக்கியா என்ற ஒரு மாணவியினுடைய கட்டுரை. அது ஜான்சி என்று கடைசியாக நான் பின்னால் இருந்து சொல்றேன், ஜான்சி என்று ஒரு பெண்ணுடைய கட்டுரை. இவர்கள் எல்லாம் பார்த்தால் எத்தனாவது, 9வது அல்லது 10ஆம் வகுப்பு படிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் முன்வைக்கிற இவற்றுக்கான மாற்று அல்லது தீர்வு என்று பட்டியல், அவர்களே ஒரு பட்டியலை கொடுத்து விடுகிறார்கள். ஜென்சி அந்த பெண், ஜான்சி அல்ல ஜென்சி அந்த பெண்ணுடைய பெயர். இவர்களுடைய கட்டுரைகளில் ஒரு முக்கியமான கூறு நான் பார்க்கிறேன். தோழர் கடற்கரை அவர்கள் இங்கு பேசியதிலிருந்து சில சிந்தனை துளிகளை அது பரப்புகிறது எல்லா இடத்திலும். இந்த மாணவர்களுடைய கட்டுரைகளில் பொதுவாக எல்லோரும் பாரதியார் கவிதைகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கவிதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற கவிதைகள் எல்லாமே சாதி ஒழிப்பை பற்றியும் சாதியில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதை பற்றியும் பேசுகிற கவிதைகள்.
பாரதியாரைத்தான் பிடிக்கிறது தெரிகிறது என்பதற்காக அவர்கள் வேறு கவிதையை கையாளவில்லை. இந்த கருத்துக்கு தேவையான கவிதை அவர்களுக்கு கிடைக்கிறது. புரட்சி கவிஞர் பாரதிதாசனை கையாளும் பொழுது மிகச் சரியாக சாதி ஒழித்தல் ஒன்று, மற்ற தமிழ் வளர்த்தல் மற்றொன்று, பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவது இல்லை என்ற வரிகளை கையாண்டிருக்கிறார்கள். இவை எப்படி மாணவர்களுக்கு அறிமுகமாகி இருக்கின்றனவோ அந்த அளவிற்கு சாதியை பற்றியும் சாதி மனப்பான்மை பற்றியும் சாதி எவ்வளவு தீங்கானது என்பதை பற்றியும் தந்தை பெரியாரோ டாக்டர் அம்பேத்கர் அவர்களோ சொன்ன கருத்துக்களை அவர்களுடைய குறிப்புகளில் நம்மால் பார்க்க முடியவில்லை. இது அவர்களுடைய குற்றம் அல்ல. அவர்களுக்கு மனதில் பதிகிற வகையில் சொல்லும் பொழுது கவி பாரதியின் கனவு கூடவில்லையே என்று ஒரு குழந்தையின் கட்டுரையை படிக்கும் பொழுது என்ன கனவு என்பது ஜாதி மறுப்புக்கான கனவு என்று அந்த குழந்தை சொல்லுகிறது. ஆக அந்த எண்ணத்தை அடைகிற குழந்தைகளுக்கு கூட அதனை ஒரு கோட்பாடோடு கொண்டு செலுத்துகிற ஒரு பயிற்சியையோ அதற்கான ஒரு கருவியையோ நாம் வைத்துக் கொள்ளவில்லை என்கிற நம்முடைய போதாமையும் குறைபாடும் அது நமக்கு அடையாளம் காட்டுகிறது. எப்பொழுதுமே குழந்தைகளிடம் பழகும் போதுதான் நம்முடைய அறியாமை புலப்படும். அவர்களை மீறி நாம் தெரிவித்துக் கொள்ளாமல் அவர்களோடு உரையாடினால் நிறைய செய்திகள் நமக்கு புதிதாக தெரியும். அப்படி அவர்களுடைய அந்த உண்மையான உள்ளத்தில் இருந்து நாம் அவர்களிடம் கொண்டு சேர்க்காத பல செய்திகள் என்ன என்பது வெளிப்படையாக தெரிகிறது. வரலாற்று ரீதியாக தோழர் கடற்கரை அவர்கள் பேசிய குறிப்புகளில் இருந்து நான் ஒன்று மட்டும் அது விளக்க விரும்புகிறேன். அவருக்கல்ல, அவர் எடுத்துக்கொண்ட அந்த வரிசையை அவர் ஆய்வு செய்து கொடுத்திருக்கிறார்கள். இதை போல சொல்ல வேண்டிய ஒவ்வொரு வரிசையும் இருக்கிறது. அந்த முதல் இடஒதுக்கீடு என்பது எப்படி அது இடஒதுக்கீடாக இல்லாமல் வகுப்பு வாரி உரிமையாக வந்தது. அந்த 12 இடங்கள் என்று ஒரு யூனிட் ஆக ஆக்கப்பட்டது. அந்த 12 இடங்களாக எப்படி இந்த வகுப்பு வாரி உரிமை அமல்படுத்தப்பட்டது, அதனை யார் செய்தார்கள், எப்படி செய்தார்கள், இந்த செய்திகள் நமக்கு தேவை. கல்வியாளர்களே அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்படாத ஒரு செய்தி உண்டு. அது தமிழ்நாடு education மேனுவல் என்று ஒன்று இருக்கிறது. இந்த தமிழ்நாடு education மேனுவல்ல தான் சர்வீஸ் ரூல்ஸ் எல்லாம் அதிலிருந்து தான் அந்த பணியாளர் விதிகள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி வரையறுக்கப்பட்ட சர்வீஸ் ரூலை நம்ம பெரும்பாலும் எதுக்கு படிக்கிறோம்னா 17A 17B, அப்புறம் டிரான்ஸ்பருக்கு ஏதாவது ரூல் இருக்கிறதா, அதை எதிர்ப்பதற்கு கேஸுக்கு போலாமா வேண்டாமா, இன்கிரிமெண்ட் எப்படி கணக்கு பண்ணணும், எது மெர்ஜர்னா என்ன, இந்த மாதிரியான இந்த தேவைகள் வரும் பொழுதுதான் நாம அந்த education ரூலோ சர்வீஸ் மேனுவலையோ எடுத்து படிக்கிறோம். அந்த சர்வீஸ் மேனுவல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எழுதப்பட்டது 1920ஆம் ஆண்டு. இன்றைக்கு வரை அதுதான் இருக்கிறது. அதை உருவாக்கியவர்கள் நீதி கட்சியினுடைய ஆட்சியாளர்கள். அந்த சர்வீஸ் மேனுவல் கொடுக்கிற தகவல்களை பார்த்தால் அரசு பள்ளிகளுக்கும் தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அரசாணை வழங்கப்படுகிறது. அந்த அரசாணை என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு பள்ளியை நீங்கள் எங்கே தொடங்க வேண்டும், அந்த பிளேஸ்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எங்கு இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் வந்து போவதற்கு வாய்ப்புள்ள இடங்களில் அந்த பள்ளி இருக்க வேண்டும். அதில் குறிப்பாக to enable the people from depressed classes to have access to the school அப்படின்னு இருக்கு. இதை சட்டப்படியாக 1920ல அரசாணை வழங்கி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு ஏன் இந்த அரசாணை வழங்கப்பட்டது என்றால், அதுவரையில் பொது பள்ளிகளாக இருந்தவை கூட கோயில்களிலும் கோயிலுக்கு அருகில் இருக்கும் மடங்களிலும் அல்லது அக்ரஹாரத்து வீதிகளிலும் மட்டுமே இருந்தன. எனவே அந்த அக்ரஹாரத்துக்கு முந்தைய தெருவுக்குள்ளேயே நுழைய முடியாதவர்கள், அக்ரஹாரத்துக்குள் நுழைய முடியாதவர்கள், கோயில் தெருவுக்குள்ள போக முடியாதவர்கள், இப்படி மூணு வகையரா வெளியில இருக்கு. இதை தாண்டி எத்தனை பேர் அந்த கோயில் சார்ந்த பகுதிக்குள் சென்று படிக்க முடியும் என்கிற கேள்வியை நீதி கட்சி ஆட்சி எழுப்பி இருக்கிறது. அடுத்து இந்த அரசாணையின்படி நீங்கள் இப்படித்தான் பள்ளிகளை நிறுவ வேண்டும் என்று சொல்லியதோடு அடுத்த ஆண்டு ஒரு அரசாணை வெளியிடுகிறார்கள். அது என்ன சொல்லுகிறது என்றால், இந்த ஆணைக்கு பிறகு ஏறத்தாழ 7000 மாணவர்கள் பட்டியல் சாதிகளில் இருந்து பள்ளியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
இனி இவற்றை பின்பற்றாத பள்ளிகளுக்கு அரசு மானியம் நிறுத்தப்படும் என்று எழுதியிருக்கிறார். ஆக இந்த கல்வியை நோக்கி நம்முடைய சமூகத்தை நகர்த்தியதில் ஒவ்வொருவருக்கும் உள்ள பங்களிப்பு என்ன என்பதை நாம் எடுத்து சொல்ல வேண்டி இருக்கிறது. அதை போல ஆதி திராவிடர் மாநாடுகள், சாதி ஒழிப்பு மாநாடுகள் என்று 1927-28 இருந்து தொடங்கி மிக அதிகமாக எங்க நடந்திருக்கிறது என்றால் ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல மாவட்ட பகுதிகளில், நிலக்கோட்டையில, மதுரையில, சிவகங்கைக்கு அருகில் அதிகமாக நடந்திருக்கிறது. ஆதி திராவிடர் மாநாடு என்று நடத்தி இந்த மாநாட்டை நீ எதற்கு நடத்துகிறாய் என்று சொந்த சாதி மக்களால் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட இருந்தவர் அந்த சிவகங்கையின் பெயராக இருக்கிற சிவகங்கை ராமச்சந்திரன் அவர்கள். அவர்தான் சேர்வை என்கிற பட்டத்தை முதல்ல நான் போடுவதில்லை என்று முடிவு செய்தவர். அவருக்கு அவ்வளவு தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. இது ஒவ்வொரு சமூகத்திலும் இப்படிப்பட்டவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த போராட்டத்தையும் அந்த சிந்தனைகளையும் அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த பங்களிப்புகளையும் நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். வெட்டியவர், சின்னத்துறையை வெட்டியவர்கள் யார் என்று கேட்கும் போது அவர்கள் ஒரு முன்னோரை காட்டுகிறார்கள். நம்ம எல்லாம் யார் தெரியுமா? அந்த வம்சம்டா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவருக்கு சொல்லணும், தம்பி நீங்க அந்த வம்சம் மட்டும் இல்ல, இந்த வம்சமும் கூட தான். உங்க வம்சத்துல இப்படி ஒருத்தர் இருந்தாரு, அவரால் அந்த பகுதியில இவ்வளவு பேர் படித்திருக்கிறார்கள், அந்த பள்ளியில் படித்தவர்களுடைய பட்டியெல்லாம் ரொம்ப பெரிதாக இருக்கிறது. நீ ஏன் இவர் வம்சமா இருக்க கூடாது? நீ புத்தகம் எடுக்க சொன்ன ஒரு வம்சமா இருக்கலாமே, ஏன் அருவாள் எடுக்க சொன்ன ஒரு வம்சமா இருக்கணும்? இந்த கேள்வியை அந்த குழந்தையிடம் கேட்பதற்கு நமக்கு அத்தனை பேர் உழைத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. அவற்றையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த உணர்வை திராவிட இயக்கத்தினுடைய பங்களிப்பு என்பது இன்றைக்கு நாம் பார்க்கிற சில செய்திகள் அல்லது நாம் வைக்கிற விமர்சனங்கள். நான் எந்த விமர்சனத்தையும் அதை எப்படி விமர்சனம் பண்ணுவீங்க, அது சரியா தப்பா, பண்ணக்கூடாதா, அது பொய்யா, அந்த கேள்விகளுக்குள்ளேயே செல்வதில்லை.
ஒரு கருத்து, ஒரு உண்மை இல்லாமல், ஒரு நிகழ்வு இல்லாமல் ஒரு விமர்சனம் வராது. அவற்றை நாம் விமர்சனம் செய்வதென்பது வேறு. ஆனால் வரலாறு என்ற ஒன்று இருக்கிறது அல்லவா? அந்த வரலாற்றை எல்லாருக்குமே நாம நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ அது உண்மையாக திராவிட இயக்கம் என்று தந்தை பெரியார் உருவாக்கிய அவரோடு இருந்த வளர்ந்தவர்கள், உண்மையாக அந்த கருத்தை உணர்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அந்த ஒரு சான்று மட்டும் நான் சொல்லி விடைபெறுகிறேன். அவர் ஒரே ஒரு சான்று, நமக்கு தமிழ்நாட்டில் தெரிந்த மிகச்சிறந்த கல்வியாளர் யார்? யாரோ உங்களுக்கு நினைவிருக்கிற ஒரு பேரை சொல்லுங்க. இப்ப இல்லாதவர் நேத்து சுந்தரவடிவேலு. அவரை தான் படித்தவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அவருடைய திருமணம் புரட்சிகரமான சாதி மறுப்பு திருமணம். சாதி மறுப்பு திருமணம் மட்டுமல்ல, தாலி கட்டாத திருமணம். அந்த திருமணம் நடந்த கதை சுவையான கதை. எல்லாம் ரொம்ப நேரம் ஆச்சுன்னு தெரியலையா, இல்ல ஏசியில இருக்கிறதுனாலயா ரொம்ப எல்லாரும் இறுக்கமா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு கூட ஜாதியை ஒழிக்கலாம், பயப்படாதீங்க. அதனால அவருடைய திருமணமே, அவர் குத்தூசி குருசாமி அவர்களுடைய வீட்டிற்கு அடிக்கடி சென்று, அவருக்கு உறவினர் தெரிந்தவர், அவர் வீட்டுக்கு போய் வருகிறார். அப்பொழுது குஞ்சிதம் அம்மையாருடைய தங்கை, அவங்க அப்பவே MSc படிச்சவங்க, அவங்க பாக்குறாங்க, இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து ஜாதி மறுப்பு திருமணம் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் வந்து அவர் ஜாதியை சொல்றது தப்பு இல்லை, ஏன்னா இப்படி ஒருத்தர சொல்லணும், நான் வந்து ஆற்காட்டு முதலியார ஜாதியில கல்யாணம் பண்ண மாட்டேன் என்று பேசுகிறார். இதை குஞ்சிதம் அம்மையாருடைய தங்கை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவரை திருமணம் செய்த குத்தூசி குருசாமியும் அதே உயர் சைவ வேளாள வகுப்பை சேர்ந்தவர். அவர் தந்தை பெரியாரின் தளபதியாக இருக்கும் பொழுது அவருக்கு பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்தவர்கள் பெரியாரும் நாகம்மையாரும். அவர்கள் பார்த்து வைத்த பெண்ணான குஞ்சிதம் அம்மையார் இசை வேளாளர் வகுப்பிலே பிறந்தவர். இதெல்லாம் இன்னைக்கு கூட நீங்க நினைச்சு பார்க்க முடியாது. ஒரு பெண் வந்து, ஒரு கல்லூரிக்கு வந்த பெண் வந்து சொல்றாங்க, மேடம் என்னை பார்த்தா ஒரு டான்சர் மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. அந்த பெண்ணை பார்த்தா கொஞ்சம் நல்ல ஒரு சாயெல்லாம் அப்படி இருக்கும். நான் சொன்னேன், ஆமா கொஞ்சம் அப்படிதான் இருக்கு, ஏமா அப்படின்னு. இல்ல, நான் என் சர்டிபிகேட் எல்லாம் ஜெராக்ஸ் எடுக்க போனேன், அந்த ஜெராக்ஸ் கடைக்காரர் அவர் பேர் எல்லாம் ஒரு மாதிரி சொல்லி, உங்க பாட்டி எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்களான்னு கேட்டாரு.
நான் அப்ப அவர் ஏன் கேக்குறேன்னா, நான் பயங்கர டான்சர் மாதிரி இருக்கேன் போல இருக்கு அப்படின்னு அந்த பெண் வந்து விவரம் புரியாம என்னிடம் சொல்லி மகிழ்ச்சி அடைகிறார். அப்ப அப்படியே உன் சர்டிபிகேட்டை கொடு அப்படின்னு வாங்கி பார்த்தா அதனுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல இசை வேளாளர்னு இருக்கு. ஆனால் இது ஏன் இந்த பின்னணி என்னங்கிறத அவங்க பெற்றோர் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கவில்லை. ஆனா ஒரு ஜெராக்ஸ் கடைக்காரனுக்கு தெரியுது. இல்லைன்னா இந்த கேள்வியை கேட்பாங்களா யாராவது? இன்னைக்கு 2022 நடந்தது இது. 1931 அந்த திருமணத்திற்கு பத்திரிகை அடித்து தந்தை பெரியாரும் நாகம்மையாரும் நடத்தி வைக்கிறார்கள். அவருடைய வீட்டுக்கு சென்ற ஐயா சுந்தரவடிவேல் அவர்களை பார்த்து இவர் இப்படி சொல்றாரேன்னா அவருக்கு ஒரு கடிதம் வருது. என்னன்னா, நீங்க வந்து என் தோழிக்காக இந்த கடிதத்தை எழுதுறேன், நான் இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். தோழர் கஜேந்திர பாபு அவர்கள் வேற நேரத்தின் அருமையினால கொஞ்சம் பதறாரு, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். அவர் வீட்டுக்கு ஒரு கடிதம் வருது. இந்த மாதிரி நீங்க இவங்க வீட்டுக்கு வருவீங்க, என் தோழி உங்களை பார்த்திருக்காங்க, நானும் உங்களை பார்த்திருக்கேன், ஆனா நீங்க எங்களை பார்த்ததே இல்லை. எப்படி ஆளா இருந்திருப்பாரு பாருங்க. நம்ம பொண்ணுங்க கிட்ட கேட்டா பூமரா இருக்காருன்னு சொல்லிருப்பாங்க அப்பயே. அப்புறம் சொல்றாரு, ஆனா வந்து நீங்கள் இப்படி பேசி கொண்டிருப்பீர்கள், உங்கள் கொள்கை எங்களுக்கு பிடித்தமாக இருந்தது, எனவே என் தோழி உங்களை மணந்து கொள்ள விரும்புகிறார். எப்ப? 1940. அப்படி சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை சொல்லி பெற்றோரிடம் பேசலாம், விருப்பம் இல்லாவிட்டால் எங்கள் அடக்கமின்மையை மன்னித்து இதை அப்படியே விட்டு விடுங்கள் அப்படின்னு எழுதுறாங்க. அதற்கு அவர் ஒரு பதில் எழுதுகிறார், உங்கள் தோழியின் கருத்து எனக்கு புரிகிறது, இதுல ஒண்ணும் தவறில்லை, ஆனால் நான் இந்த வகுப்பை சேர்ந்தவன், என்னுடைய படிப்பு தகுதி எல்லாம் போட்டு நான் இந்த சாதி அடுக்கின் ஏணியிலே உயர் வகுப்பில் பிறந்தவன் என்பதற்காக குற்ற உணர்ச்சி கொண்டவன் அப்படின்னு எழுது. குற்ற உணர்ச்சி கொண்டவன், அதை இந்த ஜாதியை குற்றமாக நான் கருதுகிறவன், எனவே அடுத்து ஆடம்பரம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று எண்ணுகிறவன், இப்படிப்பட்ட ஒருவனோடு வாழ முடியுமா என்று உங்கள் தோழியை யோசிக்க சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு குடும்ப பேச்சுவார்த்தை, தந்தை பெரியார் தான் முன்னிருக்கிறார், திருமணம் நடக்கிறது. பெரியார் ஐயா சொல்லுகிறார், நானே கல்யாணம் பண்றேங்க ஐயா, செலவு பண்ணக்கூடாதுங்கிறது என் கொள்கை, பெரியாரை மறுத்து சொல்றார். சரி, அதெல்லாம் பண்ணாட்டி போகுது, ஒரு சின்னதா வச்சு நான் ஒரு விருந்து மட்டும் வைக்கிறேன், ஒரு தாலி கட்டிடுவோம். யார் சொல்றது? பெரியார் சொல்றார். சுந்தரவடிவேல் ஐயா சொல்றாரு, ஐயா நீங்களே இப்படி எல்லாம் சொல்லாமா, நான் தாலி கட்டுறதா இல்ல. அதற்கு பெரியார் சொல்லுகிறார், இல்லைங்க, மத்தவங்களுக்கு நீங்க சொல்லலாம், அந்த சமூகம் பல அவமானங்களை பட்ட சமூகம், அவங்களுக்கு தாலி கட்டுறது மரியாதை, அதனால நீங்க கட்டணும்னு சொல்றாரு. இல்ல இல்ல, நீங்க சொன்னாலும் சரி நான் கட்டுறதாக இல்லைன்னு சொல்லி ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு கூட நீங்க வரக்கூடாது, நீங்க வந்தா உங்களை பார்க்க 10 பேர் வந்துருவாங்க, அதனால நான் 4 பேரோட தான் போய் பதிவு பண்ணுவேன் என்று அந்த திருமணத்தை செய்கிறவர். இன்னைக்கு இவங்கெல்லாம் சொல்லுகிற நாங்கெல்லாம் அப்படி, நாங்க பாப்பானுக்கு பக்கத்துல எங்களுக்கு 1.5 பூணூலு, இந்த மாதிரி பல சமூகத்தில் பிறந்தவர்கள் அறியாமையினால் அதை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசுகிற எல்லா சமூகத்திலும் இப்படிப்பட்ட சுந்தர வடிவேலு போன்ற புரட்சியாளர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்பதை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் அடையாளம் காட்டினால்தான் இந்த கொள்கையில் கருத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். அத்தகைய செய்திகளையும் நாம் தொடர்ந்து சொல்லுவோம், எடுத்து செல்லுவோம். தோழர் கஜேந்திர பாபு அவர்கள் சொன்ன அந்த ஒரு முக்கியமான செய்தி, அது அந்த இடத்துலதான் அவர் தனித்து நிற்கிறார். நாம் வெட்டுப்பட்ட மாணவனுக்காகவும் மாணவனுக்காக கவலைப்படுவோம், உதவி செய்வோம். அதே நேரத்தில் வெட்டிய மாணவர்களையும் அதிலிருந்து மீட்பதற்கு, சீர்திருத்துவதற்கு உழைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய அரசுக்கு அளிக்கிற கோரிக்கைகள் அனைத்தையும் நான் வழிமொழிந்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.